குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் நாராயணசாமி, மீண்டும் உங்கள் ALL ABOUT BUSINESS சேனலுக்காக. அதாவது இந்த ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ஜிம் போகிறாங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் நம்ம இப்போ சாப்பிட்ற சாப்பாடெலாம் சீக்கிரம் பசிக்குது, அவங்களுக்கு வந்து நிறைய தேவைப்படும் சாப்பாடு, நிறைய ப்ரோட்டீன் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் கல்லுருண்டை சம்பா. அந்த காலத்தில் இது பார்த்திங்கன்னா சோல்ஜர்ஸ் சாப்பிட்ருக்காங்க. சோல்ஜர்ஸ்னால் அவங்க வந்து சாப்பிட்டுட்டு நல்லா ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு நல்லா சண்டை பயிற்சி பண்ணி மல்யுத்தம் பண்ணி எல்லாமே செஞ்சு உடம்பை கட்டு மஸ்தாக வச்சுக்கிறதோடு இல்லாமல் போயிட்டு அங்கே போட போது போடும் போது அடிக்கடி சாப்பிட்டுக்க முடியாதுங்க. நேராக போயிட்டு பண்ணால் நாள் கணக்கு, வார கணக்கு, வருஷ கணக்கு, மாத மாத கணக்கு, வருஷ கணக்குலாம் போயிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதனால எல்லாம் ஆண்டு வர மாதிரி அவங்க காலை சாப்பிட்டு போனால் நைட் வரைக்கும் இருக்கிற மாதிரியும், அதே சமயத்தில் அவங்களுக்கு தேவையான ஸ்டாமினா, அவங்களுக்கு தேவையான ஸ்ட்ரென்த் தரக்கூடிய அந்த அரிசி பேர் தான் கல் உருண்டை சம்பா. ஆனால் நம்ம அது வந்து பொதுவாக அப்படியே சும்மா உட்காந்து வேலை செய்கிறவங்க சாப்பிட்டீங்கன்னா கம்பல்சரி வந்து ஒரு டென் ஹவர்ஸ்க்குள்ளே வரைக்கும் தாங்கும். ஆனால் நல்லா ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா நல்லா ஜீரணம் ஆகிட்டு நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும். அதுக்கான குறிப்புகள்லாம் கீழே கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன், பார்த்து.